கனடாவில் பெருந்தொகை கொகைன் போதைப் பொருளுடன் இலங்கை தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ப்ளூவாட்டர் பாலத்தில் கிட்டத்தட்ட 120 கிலோகிராமுக்கு அதிகமான கொகைனுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாரவூர்தி சாரதியான 42 வயதான ஜூலி சபேசன் சத்தியசீலன் என்பவரே நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். பாலத்தில் அவரது ட்ரக் வழிமறிக்கப்பட்டு சோதனையிடப்பட்ட போது தடை செய்யப்பட்ட கொகைன் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கொகைன் போதைப் பொருளை விநியோகித்த மற்றும் உற்பத்தி செய்ததாக சபேசன் சத்தியசீலன் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவரது பிணை பத்திரம் 3 மில்லியன் கனேடிய டாலர்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்வதால் மேலும் பல குற்றச்சாட்டுகள் சேர்க்கப்படலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.